ஹாய், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமோட இன்டர்வியூ நாளைக்கு ஆரம்பிக்குது. எல்லாருக்குமே தெரியும். நாளையிலேருந்து இந்த வாரம் ஃபுல்லாக இன்டர்வியூ நடக்குது. சாட்டர்டே டிரைவர் எக்ஸாமுக்கான இன்டர்வியூ நடக்குது. 10th qualification போஸ்ட்டுக்கான இன்டர்வியூஸ் எல்லாமே இந்த வாரத்தில் முடியுது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. கடைசி நேரத்தில் என்ன சொல்லணும்னா, எல்லா சர்டிஃபிகேட்டாக எடுத்துகிட்டு போங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபஸ்ட்டு CV நடக்கும், அடுத்து தான் இன்டர்வியூ. இன்டர்வியூவோட முக்கியம் என்னென்னா, சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை கரெக்டாக பண்ணுறது. ஏன்னா நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எதுவும் உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸில் எதுவும் மிஸ் ஆனாலோ, இல்லை சர்டிஃபிகேட்ஸ் கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ணலனாலோ, இல்லை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ணலனாலோ நீங்கள் ரிஜெக்ட் ஆவீங்க. இதுக்கு வேறு எதுவும் டேட் டைம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை ப்ராப்பராக கரெக்டாக பண்ணுங்கள். டிரைவருக்கு இதுக்கு முன்னாடியே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க. மற்ற 10th குவாலிஃபிகேஷனுக்கான மற்ற examiner, reader, junior bailiff, senior bailiff, xerox operator, process server எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நாளைக்கு நடந்து அது முடிஞ்ச பிறகு தான் இன்டர்வியூ நடக்கும். சரிங்களா? அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவைன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். எல்லா சர்டிஃபிகேட்டும் கரெக்டாக எடுத்துக்கிட்டு, தேவையான ஜெராக்ஸஸ் கரெக்டாக எடுத்துக்கிட்டு அந்த டைமிங்குள்ளே போயிடுங்க. 8:30 மணிக்கு வர சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு முன்னதாக போயிடுங்க. ஹைகோர்ட் கேம்பஸ்க்குள்ளே போயிடுங்க. அங்கே போயிட்ட பிறகு உங்களுக்குன்னு எந்த ஹால் ஒதுக்கியிருக்காங்களோ அங்கே போயிட்டு கரெக்டாக சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணுங்கள். இன்டர்வியூ பேசிக்காக சிம்பிளாக தான் இருக்கும். அதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் அந்த டயத்தில் என்ன தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா பண்ணிக்கலாம். கான்ஃபிடண்ட்டாக தைரியமாக பண்ணுங்கள். ரிட்டன் மார்க் இருக்குல்ல, இன்டர்வியூ மார்க்கும் நல்லா வரும்னு நம்புங்க. பேசிக் மார்க்கு சிம்பிள் 30 மார்க்குக்கு மினிமம் மார்க்காச்சும் போட்டுருவாங்க, நீங்கள் சரியாக எதுவுமே பண்ணலைன்னா கூட. சரிங்களா? கொஞ்சம் நல்லா பண்ணாலே 20 மார்க்கு மேலே போட்டுருவாங்க, உங்களுக்கு நல்லா வரும். மார்க்கு கம்மியாக இருக்கிறவங்க ரொம்ப நல்லா பண்ணுங்க. சரிங்களா? அப்போ தான் பொறுத்து தான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறது கன்ஃபார்ம் ஆகும். இன்டர்வியூ பற்றி பெருசாக பயப்பட வேண்டாம். என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக இதோட எக்ஸாம் இன்டர்வியூக்கான கால் லெட்டர், அது இந்த கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதியிருப்பீங்கள்ல, அதோட ஹால் டிக்கெட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஹால் டிக்கெட் வேறு, கால் லெட்டர் வேறு, எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணீங்களோ அதுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு, அது கூடவே ஒரு காப்பி ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டஸ்டடில். நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி இது எல்லாத்துக்குமே 1 இல்லை 2 செட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துக்கலாம். செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பினா எதுவும் இல்லை, நம்ம ஜெராக்ஸ் காப்பியில் கீழே நம்ம சைன் பண்ணி கொடுப்போம். அது நீங்கள் அங்கே போயிட்டு கூட பண்ணிக்கலாம். அது கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுங்க. அது என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏற்கனவே சொன்னது தான்.
ஐடி ப்ரூஃப் ஒன்று எடுத்துகிட்டு போகணும் கண்டிப்பாக. ஆதார் கார்டோ பேன் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் ஒன்று, ஹால் டிக்கெட்டு, கால் லெட்ரு. அடுத்து பார்த்தீங்கன்னா education qualification certificates, SSLC sorry 10th 12th UG PG எல்லா சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு போங்க. டிப்ளமோனா டிப்ளமோ அது. அடுத்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் எதுவும் கொடுத்துருந்தீங்கன்னா அது, டைப் ரைட்டிங் வேறு எதுவும் இருந்துச்சுன்னா அது. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அது ரொம்ப முக்கியம். அடுத்து டிசி ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. அடுத்து நேமெல்லாம் எதுவும் சேஞ்ச் ஆகிருந்துச்சுன்னா அதுக்கான கெசட் காப்பியெல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அப்புறம் பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அப்புறம் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு அந்த ரிசர்வேஷனில் இருந்தால் அது. ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட், என்ன ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டோ அது. ஃபஸ்ட்டு கிராஜுவேட்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு, கவர்மெண்ட் ஸ்கூல் பிஎஸ்டிஎம்னா கவர்மெண்ட் ஸ்கூல் பிஎஸ்டிஎம். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் பிஎஸ்டிஎம் இருந்தால் அதுக்குன்னு தனியெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஏற்கனவே வாங்கியிருப்பீங்கள்ல டிஎன்பிஎஸ்சிக்கு, சாதாரணமாக ஸ்கூலில் போய் வாங்கினதோ இல்லை ஆன்லைனில் வாங்கினதோ அதுவே ஓகே. இதுக்குன்னு புதுசாக நீங்கள் வாங்க வேண்டாம், சரிங்களா? அது கவர்மெண்ட் ஸ்கூல் பிஎஸ்டிஎம் இருந்தால் அதுவே பிஎஸ்டிஎம் யூஸ் பண்ணிக்கலாம், கவர்மெண்ட் ஸ்கூல் பிஎஸ்டிஎம் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? தனித்தனியாக தேவையில்ல. அடுத்து இன்டர் காஸ்ட் மேரேஜ், அப்புறம் டிஸ்டிடியூட்டோ எக்ஸ் சர்வீஸ் மேன் அந்த இதெல்லாம் எதுவும் இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட்டும் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேட்டு, அதாவது முதல் பட்டதாரி, அதுக்காக எதுவும் இருந்துச்சுன்னா அதுவும் எடுத்துங்க. ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்து கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அதுக்கு அனெக்சர் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருந்தாங்க. அது தனித்தனியாக 2% வாங்கிக்கணும். அதான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னா என்னென்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது ஒன்றும் இல்லாமல் நடத்தையை பற்றி ஒருத்தவங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறது தான். நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் உள்ளவங்க இல்லை ஆஃபீஸுக்கும் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரவங்களாம் எல்லாம் மட்டும் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் கூட அவ்வளோ பிரச்சனை இல்லை. அவங்க 2 பேர்கிட்ட சைன் வாங்கி அவங்களோட டீட்டெயில் ஃபில் பண்ணி நம்மளோட டீட்டெயிலும் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். நம்ம அப்ளை பண்ணும்போது யார் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு 2 பேர் ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிறத டீட்டெயில் கொடுத்துருப்போம். அது தெரிஞ்சிருந்தால் அவங்கள்ட்ட வாங்குங்க. அது இல்லைன்னா நீங்கள் அப்போ கூட சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க சில பேர். அது இல்லை தெரியலைன்னா யாரோ 2 பேர் பக்கத்தில் உள்ளவங்க இதை வாங்கிட்டு போங்க, சரிங்களா? அது ஒரு பொறுப்பான ஆளாக ஒரு நல்ல வேலையில் உள்ளவங்க அந்த மாதிரி பார்த்துக்கங்க. சொந்தக்காரவங்களாக இருக்க வேண்டாம், ரொம்ப நம்ம வயசை விட கம்மியானவங்களாக இருக்க வேண்டாம். யாரோ 2 பேர்கிட்ட வாங்கிட்டு போங்க, அது எதுவும் இஷ்யூ இல்லை. அது ஃபார்மாலிட்டிஸ்லாம் ரொம்ப அதை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் கேரக்டர் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்தா போதும், சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து என்ஓசி, நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் அது மாதிரி இருந்தீங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அடுத்து இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் அது மாதிரியான போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அது யாராக இருக்கலாம். இந்த சர்டிஃபிகேட்லாம் எது நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்களோ தேவையோ அதை எடுத்துகிட்டு போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் நீங்கள் கேட்டு சர்டிஃபிகேட்ஸு அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது அந்த இதுவும் எடுத்துகிட்டு போங்க. அது மாதிரி இந்த என்சிசி என்எஸ்எஸ் ஏதாச்சும் அவார்டு வாங்கியிருந்ததுன்னா எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இன்டர்வியூ அப்போ அதை பார்த்தா அதுக்கு கூடுதல் மார்க் கொடுப்பாங்க. அது மாதிரி எதுவும் வேறு எதுவும் கிளைம் பண்ணி வேறு எதுவும் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. வேறு எதுவும் இந்த மாதிரி special award reward NCC NSS அந்த மாதிரிலாம் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைப்பிங் சர்டிஃபிகேட் அதை அப்லோட் பண்ணாட்டி கூட அதெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இன்டர்வியூக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக அதை கன்சிடர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கோ அன்றைக்கி தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அன்றைக்கி எடுத்துகிட்டு போகணும். எந்த சர்டிஃபிகேட்டும் அன்றைக்கி இல்லைன்னா வேறு எப்போவும் கன்சிடர் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. வேறு டைம் ஆகிட்டு வந்து பிறகு கொடுக்கலாம் அந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. முக்கியமாக எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, PSTM அந்த மாதிரி ப்ரையாரிட்டி, இந்த ரிசர்வேஷன் சர்டிஃபிகேட்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா டிசி, அடுத்து ஆதார் ப்ரூஃபு, அடுத்து முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இதெல்லாம் முக்கியமாக நீங்கள் கொடுத்துட்டாலே போதும். மற்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஃபார்மாலிட்டிஸ் அதுவும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அதில் எதுவும் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி யோசிக்க வேண்டாம். அடுத்து ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லை அது மாதிரிலாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் சில பேருக்கு இல்லாமல் இருந்திருக்கு. அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லைன்னா நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு போங்க. அங்கே அதுக்கு ஒட்டி சைன் பண்ண ப்ரொசீஜர் சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு போய்க்கலாம். ஃபோட்டோ இல்லைன்னா அதனால் எந்த இஷ்யூவும் இல்லை. ஃபோட்டோவும் ஒரு ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? அவ்வளோதான். அப்புறம் போயிட்டு வரதுக்கு எந்த டிஏ அக்கமடேஷன் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, அது பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இன்டர்வியூ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஹால் உள்ள அந்த எக்ஸாம் சென்டருக்குள்ளே உங்களை மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. கூட இருக்கிறவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. கூட யாரும் வந்திருந்தால் அவங்க வெளில தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது பார்த்துங்க. இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பற்றி பயப்பட வேண்டாம். சிம்பிளாக தான் இருக்கும், பேசிக்காக தான் இருக்கும், சரிங்களா? பெரிய ஜிகே கொஸ்டின்ஸ் கேட்குற மாதிரி அப்படியெல்லாம் இருக்காது. உங்களோட ஆட்டிடியூட் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, ஜாப் நேச்சரை பற்றி தெரிஞ்சிருக்குங்களா, ஒர்க்கை பற்றி தெரிஞ்சிருக்குங்களா, ஒர்க்குக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களா, அதை பொறுத்து தான். சர்டிஃபிகேட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, உங்களோட குவாலிஃபிகேஷன் இல்லை உங்களை பற்றி தான் கேள்வி கேட்பாங்க, சரிங்களா? 30 மார்க்கு தான், அது உங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் நல்லா பண்ணாலே 20 மார்க்கு மேலே வாங்கிடலாம். எதுவுமே பண்ணலாம் கூட பேசிக் மார்க்கு மினிமம் மார்க் போட்டுருவாங்க, சரிங்களா? கான்ஃபிடெண்ட்டாக பண்ணலாம். குறைவாக ரிட்டன் மார்க் உள்ளவங்க இன்னும் நல்லா பண்ணுங்கள். இன்டர்வியூ மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ் தான் நடக்கும், ஒரு 5 to 10 minutes தான் நடக்கும். அதில் கேட்குறது தான், கேட்க சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 400 பேர்கிட்ட இருக்காங்க, அவங்கள்ட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்ல. ஒரு 10 கால் பிரித்தாலும் ஒரு ஒரு கால்லையும் ஒரு அந்த செட் ஆஃப் இன்டர்வியூ பண்ணுறவங்க ஒரு 40 பேரையாச்சும் பண்ண வேண்டியிருக்கும், சரிங்களா? அதனால் இன்டர்வியூ பற்றி நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை, சரிங்களா? சிம்பிளாக பேசிக்காக தான் இருக்கும். நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக தைரியமாக பண்ணணும். அவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து விஷ் பண்ணி நல்ல பணிவாக நடந்துக்கணும். அதில் தான் இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு மொத்தம் 30 மார்க்கு, ரிட்டன் டெஸ்ட்டுக்கு 170 மார்க்கு. மொத்தமாக அந்த 200 மார்க்குக்கு சேர்த்து தான் உங்களுக்கான செலெக்ஷன் வரும், செலெக்ஷன் ஃபைனலிஸ்ட் வரும். இந்த 200 மார்க் எவ்வளோ மார்க் இருக்கோ அதை பொறுத்து ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி, சரிங்களா? ரிட்டன் மார்க் கூட சேர்த்து இன்டர்வியூ மார்க்கும் எடுத்துப்பாங்க. ரிட்டன் மார்க் தான் அதிகம் உள்ளது. அதனால் இன்டர்வியூ ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டிங்கன்னா இதுவும் சேர்த்து மேக்ஸிமம் கிடைக்கும். பொதுவாக போஸ்டிங்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால கட் ஆஃப் அதிகமாக இருக்குது, நிறைய பேர் ரிஜெக்ட் ஆவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர்கிட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் ஒரு 500 பேர்கிட்ட அவங்களுக்கு தான் போஸ்டிங் கிடைக்கும். அது பார்த்துக்கங்க. இன்டர்வியூ போகிற எல்லாருக்கும் போஸ்டிங் கன்ஃபார்ம்னு கிடையாது. இன்டர்வியூ போடுற 4ல் 1 பங்கு பேருக்கு தான் போஸ்டிங் கிடைக்கும், சரிங்களா?
எல்லாருக்குமே மெட்ராஸ் ஹைகோர்ட் கேம்பஸுக்குள்ளே தான் இன்டர்வியூ நடக்குது. எல்லாருமே காலையில் என்றைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ டேட்டோ அன்றைக்கி காலையில் 8:30 மணிக்கு உள்ளே போயிடுங்க. சரிங்களா? பஸ் அரேஞ்ச்மெண்ட், ட்ரெயின் இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கங்க. சரிங்களா? ஓகே. அங்கே ஹைகோர்ட் கேம்பஸ்க்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெயினில் வர்ற மாதிரி எக்மோர், தாம்பரம் எங்கே வந்தாலும் சரி, அங்கே லோக்கல் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா அங்கே போர்ட்டு ஸ்டேஷன் இருக்குல்ல, சென்னை போர்ட்டு, அங்கே இறங்கி போய்க்கலாம். பஸ்ஸும் பக்கத்தில் ப்ராட்வேக்கு போய்க்கலாம், பாரிஸ் அந்த மாதிரி. அதுக்கான இதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து மெடிக்கல் சர்டிஃபிகேட், அதாவது ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு ஜாப்பில் ஜாயின் பண்ணும்போது தேவைப்படும். அது இப்போ எடுத்துகிட்டு போகணுமான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் ஆகி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்து நீங்கள் அந்த ஜாப்பில் வர சொல்லி கால் லெட்டர் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ண போவீங்கள்ல, அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தேவைப்படும். அது கூட 2 நாள் டைம் வாங்கி பிறகு வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த இன்டர்வியூக்கு போகும்போது ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்லாம் தேவை இல்லை. அதனால் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு 2 பேர்கிட்ட தனித்தனியாக வாங்கிட்டு போகணும். ஓகே, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங்குள்ளே இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிக்கணும், அதுதான் முக்கியம். சாட்டர்டே டிரைவர் எக்ஸாமுக்கான இன்டர்வியூ இருக்குது. இந்த வாரத்திலே ஃபுல்லாக இன்டர்வியூஸ் முடியுது. கான்ஃபிடண்ட்டாக இன்டர்வியூ பண்ணலாம். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த இஷ்யூவும் இல்லை, எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். சர்டிஃபிகேட்ஸ் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. ஒரிஜினல் மட்டும் இல்லாமல் ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுத்துகிட்டு போங்க. Hall ticket, call letter, ID proof அதெல்லாம் முக்கியம். ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஃபோட்டோ தேவைப்படாது, ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ இல்லைனா தான் தேவைப்படும். மற்றபடி அது இருந்தாலும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எதுவும் சர்டிஃபிகேட் இது எடுத்துகிட்டு போகணுமா எடுத்துகிட்டு போக வேண்டாமா டவுட்டெல்லாம் இது பண்ண வேண்டாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிட்டு போங்க. கூட எடுத்துகிட்டு போகிறதுல எந்த இதுவுமே இல்லை. இன்டர்வியூ பயப்படாமல் தைரியமாக கான்ஃபிடண்ட்டாக நல்லா உங்கள்கிட்ட பேசி அட்டன் பண்ணுங்க. அதுக்காக ஓவராக இது பண்ணக்கூடாது. அவங்களுக்கான ரெஸ்பெக்டை கொடுக்கணும், யார் இன்டர்வியூ நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு. சரிங்களா? எதாக இருந்தாலும் சொன்னால் புரிஞ்சுங்க, புரிஞ்சுப்பாங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, அது எதுவும் பிரச்சனை இருக்காது சர்டிஃபிகேட்ஸ் இதுலாம். சரிங்களா? கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்ட பிறகு உங்களோட என்ன எப்படி இருந்துச்சுங்கிறத அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, all the best.